பிசினஸ் மோதலுக்கு மத்தியில் இனியாவை பெண் பார்க்க பாக்யாவின் வீடு தேடி வந்துள்ளார் சுதாகர். பாக்யாவின் ரெஸ்டாரண்டை விலை பேசி முடிக்க திட்டமிட்டுக் கொண்டிருக்கும் அதே வேளையில் தன் மகனுக்கு அவன் விரும்பிய பெண்ணை திருமணம் செய்து வைக்கும் வேளையில் இறங்கியுள்ளார் சுதாகர். அதற்காக கோபியை சந்தித்து இனியாவை பெண் கேட்டுள்ளார். கோபி இந்த பெரிய இடத்து சம்மதத்தை நினைத்து சந்தோஷமாக இருக்க பாக்யாவும் இனியாவும் இந்த கல்யாணத்திற்கு சம்மதம் சொல்வார்களா என்ற நினைப்பிலே இருந்துள்ளார். அதற்கிடையில் எப்படியாவது இந்த சம்பந்தத்தை ஓகே சொல்ல வைக்க வேண்டும் என கோபி தனக்கு நெஞ்சு வலிப்பதாக கூறியுள்ளார். இந்த விஷயத்தை ஈஸ்வரி இனியாவிற்கும் செழியனுக்கும் சொல்ல அவர்கள் இரண்டு பேரும் பதறியடித்து கோபியை பார்க்க வந்தனர். அப்போது ஈஸ்வரி, அம்மா உயிரோடு இருக்கும் போது அவனோட பிள்ளைங்களுக்கு ஏதாவது ஆகிற கொடுமை எல்லாம் எப்படிப்பட்டது தெரியுமா என இனியாவிடம் கேட்டு, உன்னால் தான் என் பையனுக்கு இந்த மாதிரி ஆச்சு எனவும் கோபி எப்பவும் உன்னை பத்தி மட்டும்தான் யோசிக்கிறான் எனவும் சொல்லி இனியாவை எமோஷனல் பிளாக்மெயில் செய்கிறார்கள். இதனால் வருத்தமடைந்த இனியா மாப்பிள்ளை வீட்டில் உள்ளவர்களை பெண் பார்க்க வர சொல்லுமாறு கூறினாள். இதனை கேட்டு சந்தோஷமடைந்து கோபி அதற்கான ஏற்பாடுகளையும் பார்த்தான். இதனை அடுத்து பெண் பார்க்கும் நிகழ்ச்சியை பாக்யாவின் வீட்டில் நடத்த திட்டமிடப்பட்டது. அப்போது ஈஸ்வரி பாக்யாவை எந்த பிரச்சனையும் செய்யாமல் இருக்குமாறு வலியுறுத்தினாள். இந்த நிலையில் மாப்பிள்ளை குடும்பம் தங்கள் பெருமையெல்லாம் பேசிக் கொண்டிருந்த நிலையில் மாப்பிள்ளை இனியாவிடம் தனியாக பேச வேண்டும் என தவித்துக் கொண்டிருந்தான். இதை பார்த்த செழியன் மாப்பிள்ளையும் இனியாவையும் தனியாக பேச ரூமிற்கு அழைத்து சென்றார்கள். அந்த சமயத்தில் மாப்பிள்ளையின் அம்மா ஜெனியிடம் வீட்டை பற்றி எல்லாம் நாசுக்காக கேட்டுக் கொண்டிருந்தாள். அதற்குள் ரூமிற்குள் சென்ற இனியா மாப்பிள்ளையிடம் என்ன சொல்வாளோ என்ற பயத்தில் நடந்து கொண்டிருந்தாள். ஆனால் இனியா என்ன பேசுவது என்றே தெரியாமல் தவித்து பதற்றத்தில் நின்று கொண்டிருந்தாள். பின் அவளுக்கு பதற்றம் போன பின் காஃபி ஷாப்பில் பேசலாம் என கூறிவிட்டு வந்தனர். இதை கேட்ட ஈஸ்வரி சந்தோஷத்தில் நிற்கிறார். ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளை பார்க்க மறக்காம cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.